அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 22/5/2025 வைகாசி மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. சூரிய உதயம் 5:53. சூரிய லக்னம் ரிஷபம். மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். உங்களுடைய செயல்களை நீங்கள் தன்னம்பிக்கையுடன் மேற்கொள்வீங்க. உங்களின் தனிப்பட்ட திறமைகள் காரணமாக உங்களுடைய செயல்திறன் எடுத்துக்காட்டாக அமையும். உங்களுடைய பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு பிணைப்பு வளரக்கூடியதாக இருக்குது. பண வரவு அதிகமாக இருக்குது. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் காணப்படாது. நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை நிறைவேற்றி மகிழ்ச்சி காண்பிப்பீங்க. இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதன் மூலம் தன்னம்பிக்கையுடன் நீங்கள் எடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களிடம் நகைச்சுவை அணுகுமுறை காணப்படலாம். பணியில் திருப்தி காணக்கூடியதாக இருக்கு. மேலதிகாரிகளின் ஆதரவு பெறுவதற்கான சாதகமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. உறவில் பரஸ்பர அன்பும் அனுசரணையும் காணப்படலாம். பணப்புழக்கம் போதுமானதாக இருக்கு. அதிர்ஷ்டம் காரணமாக இன்று கணிசமான ஒரு தொகையை நீங்கள் பெறுவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களின் நேர்மறையான எண்ணம் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்கள், இன்று நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்படலாம். உங்களுடைய இலக்குகளை அடைவதில் தாமதம் காணப்படும். உங்களுடைய செயல்களை செய்வதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து சிறந்த பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. முன்னேற்றகரமான பலன்களுக்கு சாத்தியமில்லை. அதிகப்படியான பணிகளை திட்டமிட்டு அதன்படி நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். கவனக்குறைவு காரணமாக உங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நிதி முன்னேற்றம் திருப்திகரமாக காணப்படாது. கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. தொண்டை வலியால் நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய புத்திசாலித்தனத்தின் மூலம் இன்றைய சவால்களை நீங்கள் சமாளிக்க வேண்டும். உறுதியான ஒரு மனநிலை உங்களுடைய போராட்டங்களை வென்று வெற்றி பெற வேண்டும். உங்களுடன் உற்சாகமாக வைத்து கொள்ள வேண்டியது நல்லது. பணியில் வெற்றிக்கான முயற்சியில் தடைகளை நீங்கள் எதிர்கொள்ள நேரலாம்.
அதிக பணிகள் காரணமாக திட்டமிட்டு அதன்படி நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்வீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியாக இருப்பது சிறந்தது. பண பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பொறுப்புகளை நிறைவேற்றுவது கடினமாக இருக்கலாம். ஒவ்வாமை காரணமாக சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களின் உற்சாகமான மனநிலை காரணமாக முன்னேற்றகரமான ஒரு பலன்கள் காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. வெற்றி அடைய நீங்கள் கடினமாக போராட வேணும். எல்லா விதத்திலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணியில் புதிய முயற்சிக்கான வாய்ப்புகள் உள்ளது. இதனால் உங்களிடம் உற்சாகமும் திருப்தியும் காணக்கூடியதாக இருக்கு. பணிகளை விரும்பி நீங்கள் மேற்கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்று நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொண்டாடி மகிழ்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிக்காக இது உதவும். அது மட்டும் இல்லாமல் உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுக்க நல்ல நாள். பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் காண்பிக்கக்கூடியதாகும். கடினமான பணிகளையும் நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் சகஜமாக இருக்க வேணும். இதனால் சிறந்த ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. புதிய முதலீடுகளுக்கான முயற்சிகளை செய்யலாம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் குறித்து உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைப்பதற்கு சாதகமான ஒரு நாள். அனைத்திலுமே சிறப்பாக காணலாம். பணியிடத்தில் பதவி உயர்வுக்கான வாய்ப்பு உள்ளது. பணிகளை தரமாக முடித்து கொடுக்க இயலும். நீங்கள் செயல்திறனுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவனிப்பாக அணுகுமுறையின் மூலம் உங்கள் துணையை மகிழ்ச்சி உற செய்யக்கூடியதாக இருக்கு. நிதி முன்னேற்றம் அனைத்து விதத்திலுமே சிறப்பாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்வது உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய சூழ்நிலைகள் உங்களுக்கு கட்டுப்பாடற்ற மாறி காணப்படலாம். இந்த சூழ்நிலைகளை நீங்கள் திறமையாக உறுதியான போக்கு தேவை. அதிக பணிகள் காணப்படலாம். பணியில் பதட்டம் காணக்கூடியதாக இருக்கு. உங்கள் இருவருக்கும் இடையே காணப்படும் கருத்து வேறுபாடு காரணமாக மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் காணப்படாது. பணப்புழக்கம் குறைவாக காணக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களின் நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களிடம் காணப்படும் அமைதியின்மையும் அசௌகரியம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது.
யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, லாபகரமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. திருப்தி நிலவக்கூடிய ஒரு நாள். சுய முயற்சியின் மூலம் முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பயணங்களால் ஆதாயம் கிடைக்கலாம். பணியிடத்துல உங்களுடைய செயல்திறனை மேலதிகாரிகள் பாராட்டும் பெரும் வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். விருந்தினர்களுடைய வருகையால் இருவருமே மகிழ்ச்சி அடைவீங்க. இருவரும் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் நல்ல ஒரு உறவு காணக்கூடியதாக இருக்கு. கடவுளுடைய அருளால் இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று சில மனக்குழப்பங்கள் காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்வது உங்களுக்கு அமைதியான ஒரு போக்க மனதில் அமைதியின்மை உணர்வையும் சமாளிக்க உதவும். அதிக பணிகள் காரணமாக உங்களுக்கு கவலை ஏற்படுத்தலாம். பணியில் உங்களுடைய தவறுகள் நேராமல் பார்த்து கொள்வது நல்லது. திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். இன்று உங்கள் துணையிடத்தில் பதட்டமான ஒரு நிலையை வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பண தேவைகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று நேர்மறை எண்ணங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். புரிந்துணர்வு காணக்கூடியதாக இருக்கு. நல்ல ஒரு பலன்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். உங்களுடைய கொள்கைகளை அடைய நீங்கள் திடமான முயற்சி எடுக்க வேண்டும். உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ள நீங்கள் முயற்சி செய்ய வேண்டியது நல்லது. குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பதில் கடினமான ஒரு நிலை இருக்கும். இன்று நீங்கள் பணிகளை பொறுப்பாக மேற்கொள்ள வேண்டியது நல்லது. நீங்கள் உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே உறவு பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் பண இழப்புகள் காணப்படுகிறது. உங்களுடைய பணத்தை பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. பதட்டம், தலைவலி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய பாதையில் தடைகள் காணப்படும். என்றாலுமே உங்களின் உறுதியான போக்கின் மூலம் இதனை நீங்கள் சமாளித்து வெற்றி பெறுவீங்க. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. விரும்பத்தகாத ஒரு சூழ்நிலைகளை தவிர்க்க பயணத்தின் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அமைதியாக இருப்பதன் மூலம் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே தக்க வைத்து கொள்வது ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களின் மாறுபட்ட கண்ணோட்டம் அதற்கு உதவும். பண வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பண வரவு கண்டு நீங்கள் மகிழ்ச்சி உற இயலாது. பதட்டம் காணப்படலாம். எதையுமே லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.